கோயம்புத்தூர்ல ஒரு அருமையான லேஅவுட்டுங்க. ஒத்தக்கல் மண்டபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லேஅவுட்டு. பின்னாடி பார்த்துருப்பீங்க, மரம் மட்டும் கிடையாதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள் ஆயிடுச்சுங்க. இங்கே வந்தீங்கன்னா உடனே வீடு எடுத்து போயிடலாம். அப்படி ஒரு அருமையான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய fundlu channel பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மண்டபத்தில் ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட் நம்ம போட்டுக்கிறோங்க. கோயம்புத்தூர் சரௌண்டிங் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிறோம். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷலான ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன அமினிட்டிஸ் இருக்குது, ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் மக்களே. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சார். நம்ம பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மண்டபத்தில் அருமையான ஒரு ப்ராஜெக்ட் கூட்டு வந்துருக்கீங்க சார். எக்ஸாக்ட் எங்கள் Location எங்கே அமைஞ்சிருக்கு?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே நம்ம லேஅவுட்டு போட்டிருக்கோம்.
பொள்ளாச்சி விட்டு 1 கிலோமீட்டர் வந்துடலாம்.
ஆமாம், கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பிருந்தாவன் அவென்யூன்னு ஒரு லேஅவுட் புதுசாக நாங்கள் பண்ணியிருக்கோம்.
Brindavan Avenue சூப்பராக இருக்குங்க சார்.
ஆமாம்,
சார் எவ்வளோ கிலோமீட்டருக்கு எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குங்க?
இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 ஏக்கராங்க. இப்போ 2.75 ஏக்கரால பார்த்தீங்கன்னா நாங்கள் 28 சைட்டு, அதாவது நீட் அண்ட் க்ளீனாக 28 சைட்டு மட்டும் 2.75 ஏக்கராக்கு ஒரு 200 சென்டாவது வரணும்.
ஓகேங்க.
நாங்கள் 100 சென்ட் மட்டும் வர்ற மாதிரி எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி ஒயிட் ரோடு, மரங்கள், ட்ரைனேஜ் எல்லாம் போட்டு மெயின் ரோட்டுக்கு பக்கமாக 1 கிலோமீட்டருக்குள்ளே சுற்றி சரௌண்டிங் வீடு இருக்கிற இடத்துல கொடுத்துருக்கோம்.
ஓகே, Super sir. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா சார், வர வழியில் பார்த்தீங்கன்னா கற்பகம் காலேஜ் இருந்துச்சுங்க.
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா கற்பகம் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
சார் மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குங்க. ஓகேங்க.
எல்லாம் கிளினிக்கு அதுன்னு சொல்லுவாங்க.
வாங்க sir.
நம்ம லேஅவுட் பக்கத்தில் ஹாஸ்பிட்டலே இருக்குது, multi speciality hospital.
Super
அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு Coimbatore to Pollachi ரோடுன்னு எடுத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு காலேஜஸ் தான்.
super. Okay sir. Okay.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்னம், கற்பகம் நிறைய காலேஜ் இருக்குது.
So மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதனால ரொம்ப பீக்காக போயிட்டு காலேஜ் வளர வளர பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குங்க.
அதாவது அடுத்த ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இல்லை IT park ஆகட்டும், உங்களுக்கு எல்என்டி பைபாஸ் எடுத்துட்டிங்கன்னா ஐடி நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்கு இப்போ.
Okay sir.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Kinathukadavu தான். இப்போ ரெண்டுக்கு சென்டரில் வந்து இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம்.
Okay சூப்பர். இங்கே ஒத்தக்கல் மண்டபத்தில் நிறைய ஐடி பார்க்கில் வந்துருங்க சார்.
ஆமாம், உங்களுக்கு எல்என்டி எடுத்துக்கங்க. எல்என்டிலே கிட்டத்தட்ட 60,000 பேர்த்துக்கு மேலே வேலை கொடுக்குற மாதிரி பண்ணுறாங்க.
கண்டிப்பாக அதனால் ரொம்ப பீக்காக போயிட்டுங்க. வர வழியில் ஏகப்பட்ட ரெசிடென்ட் ஏரியா சார். சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது இல்லைங்கண்ணா?
சுற்றி வந்து உங்களுக்கு ரெசிடென்சியல் இருக்குது, PGs இருக்குது, Hospital and colleges நிறைய இருக்கிறங்காட்டி பிஜிஸ் நல்லா ஒர்க் ஆகுது இங்கே.
Okay okay. Super super. So வந்தாங்கன்னா உடனே வீடு எடுக்கிற மாதிரி எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே உங்களுக்கு தண்ணி line, drainage, solar line கொடுத்துருக்குறோம்.
okay Super.
EB already எடுத்துருக்கோம்.
இதோட அம்யூனிட்டிஸ் குடியேறலாம்.
வந்தாங்கன்னா ரெடியாக வீடு கட்டி குடியேறலாம்.
அண்டு சைட்டு வாங்குறதுக்கு லோனும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
லோன் நீங்களே பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா அழகான தார் ரோடுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் செக்யூரிட்டி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா EB line water line எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து உடனே வீடு குடியேறலாம். எவ்வளோ சென்ட் எவ்வளோ சென்ட் சார் வாங்கலாங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 3 சென்ட்டுங்க.
மினிமம் 3 சென்ட்.
3 சென்டில் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
4 சென்ட் 5 சென்ட்டும் இருக்குது. நீங்கள் பெருசாக வேணால் 2 சைட் எடுத்து ஒட்டுக்கா கூட பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ரொம்ப நீட்டாக காமாக கூலாக இருக்குங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா சைட்டுக்கும் ஒவ்வொரு மரம் வந்துடும்.
Okay sir. School college hospital எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. அருமையான ஒரு லேஅவுட். ஒத்தக்கல் மண்டபம் எல்லாத்துக்குமே ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் சொல்லிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வர வழியில் பார்த்தீங்கன்னா கற்பகம் மெடிக்கல் காலேஜே இருக்குது. ஸோ இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
உங்களுக்கு கற்பகம் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது.
ஓகே சார்,
உங்களுக்கு எமர்ஜென்சி போகணும் வரோன்னா நீங்கள் யாரையும் பார்க்க வேண்டியதில்லை, வாக்கபிள்லேயே போயிடலாம்.
கண்டிப்பாக. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோன் சொல்லிங்களா? லோன் நீங்களே பண்ணி தரீங்க சார். அதுக்கு முன்னாடி சென்டோட ரேட் சொல்லிடலாங்க.
சென்டோட ரேட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 9 lakhs வந்து கோட் பண்ணியிருக்காங்க.
9 lakhs.
ஆமாம், ஈஸ்டர்ன் நார்த் வந்து 9 lakhs.
Minimum 3 சென்ட்லேருந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், லோன் வந்து பேஸ்ட் ஆன் ஐடிங்க.
ஓகே
கஸ்டமரோட ஐடியை பொறுத்து நாங்கள் 90% வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. லேண்டுக்கு பண்ணிக்கலாம், பில்டிங் பண்ணிக்கலாங்களா?
லேண்டும் பண்ணலாம், பில்டிங்கும் பண்ணலாம்.
பில்டிங் நீங்களே பண்ணி தரீங்க
பில்டிங் நாங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
சார். சென்டோட ப்ரைஸ் சொல்லிட்டு சார். ஆஃபர் ஏதாவது போயிட்டுங்களா?
இப்போ சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 9 lakhs code பண்ணி வச்சிருக்கோம்.
Okay sir.
But initial ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா 8.75க்கு நம்ம கஸ்டமர் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
8.75 கொடுக்கலாம்.
ஆமாம். அதுவாக உங்களுக்கு லோன் ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து மார்க்கெட் வேல்யூவில் 80% வரைக்கும் லேண்டுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
Okay sir.
அதே மாதிரி பில்டிங் அவங்க கட்டி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா கஸ்டமரோட சாய்ஸ்க்கு நாங்கள் மாடிஃபை பண்ணியும் கொடுக்குறோம். பில்டிங்கில் வந்து 100% வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ பண்ணி கொடுக்குறோம். புக்கிங் அமௌண்ட் 1 lakh பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இமீடியட்டாக கரை பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே மக்களே, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கல் மண்டபம் ரொம்ப பீக்காக போயிட்டு இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வர வழியில் பார்த்தீங்கன்னா அருமையான கற்பகம் மெடிக்கல் காலேஜ் இருக்குதுங்க. இவ்வளோ அருமையான ஒரு லேஅவுட்டுங்க. சுற்றி வீடுகள் நிறைஞ்சிருக்க ஏரியாவில் பிருந்தாவன் அவனியில் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வீடிடம் காத்திருக்குங்க. டிஸ்பிளே கொடுத்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நேராக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா 3 சென்ட்லேருந்து நீங்கள் அழகாக புக் பண்ணிக்கலாங்க. லோன்லேருந்து எல்லாமே இவங்களே பக்கா பண்ணி கொடுத்தாங்க. மிஸ் பண்ணிடுறாங்க இந்த சான்ஸை. சீக்கிரமாக வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்க. நேராக வந்து புக் பண்ணுங்க. பிருந்தாவன் அவனியில் உங்களுக்காக வீடு காத்திருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச லேஅவுட் நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
ஓகே.